எல்லாருக்கும் வணக்கம். நாம ஏன் மத்தவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக இவ்ளோ கஷ்டப்படுறோம்? ஏன் நம்மால முடியாதுன்னு சொல்லவே முடியலன்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த விளக்கம் உங்களுக்கானதுதான். இன்னும் சிம்பிளா கேக்குறேன், சரி இல்லனா ஆமான்னு ஒரு வார்த்தை சொல்லி அதுக்குள்ளே மாட்டிட்ட மாதிரி எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? உங்க தேவைகளை விட மத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரே ஒரு வார்த்தையால உங்களை நீங்களே ஒரு சுழலுக்குள்ள தள்ளிக்கிட்ட மாதிரி. நீங்க மட்டும் அப்படி இல்ல. ஒருவேளை இந்த மத்தவங்கள ப்ளீஸ் பண்ற பழக்கம் இருக்குல்ல, அது ஒரு வீக்னஸ் இல்ல. உங்களை நீங்களே காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க கத்துக்கிட்ட ஒரு பயங்கரமான சர்வைவல் ஸ்கில்லா இருந்தா இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் எல்லாத்தையுமே மாத்திடும். வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். சரி வாங்க, முதல்ல இந்த பீப்புள் ப்ளீசரோட சங்கடம் என்னன்னு பார்ப்போம். இது சும்மா ஒரு கெட்ட பழக்கம் மட்டும் கிடையாதுங்க. இது ரொம்பவும் குழப்பமான வலிக்கக்கூடிய ஒரு அனுபவம். இது கொஞ்சம் கொஞ்சமா உங்களை அரிச்சு நீங்க யாருங்கிறதையே மறக்க வச்சிட்டோம். இதனால நாம கொடுக்கிற மறைமுகமான விலைகளை பாருங்க. இது மெதுவா உங்க அடையாளத்தையும் அழிச்சிடும். உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன வேணுங்கிறதே நீங்க மறந்துடுவீங்க. சொந்தமா முடிவெடுக்கிற உங்க திறமையை குறைச்சிடும். கடைசியா உங்க நீண்ட கால நலனைய பாதிக்கும். ஏன்னா ஒரு தற்காலிக பாதுகாப்புக்காக உங்க தேவைகளை நீங்க தொடர்ந்து விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
இப்ப நம்ம பார்க்க போறதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான திருப்புமுனை. ஒரு ஆஹா மொமெண்ட்னு சொல்லலாம். அதாவது மத்தவங்கள மகிழ்விக்கிறது ஒரு குணம் இல்ல, அது ஒரு ட்ராமா ரெஸ்பான்ஸ், ஒரு அதிர்ச்சி எதிர்வினைங்கிற புரிதல் தான் அது.
நமக்கு பொதுவா 3 அதிர்ச்சி எதிர்வினை தெரியும். சண்டை போடுறது, தப்பிச்சு ஓடுறது, இல்லனா அப்படியே உறைஞ்சு போறது. ஆனா உண்மையிலே இதுல நாலாவதா ஒன்னு இருக்கு. அதுதான் நம்மள பலருக்கும் தெரியாத, நாம அதிகம் பேசாத ஒரு விஷயம். அந்த நாலாவது ரெஸ்பான்ஸ் பேரு தான் ஃபேனிங். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சமரச உத்தி. ஒரு ஆபத்தான சூழ்நிலையில மத்தவங்களுக்கு அடங்கி போய் அவங்கள கவனிச்சுக்கிட்டு நம்மள நாமளே குறைச்சிக்கிறது மூலமா பாதுகாப்பை தேடிக்கிறது. இது நம்மளோட கேரக்டர்ல இருக்கிற தப்பு இல்ல, இது ஒரு உயிர் வாழும் தந்திரம். இந்த டேபிள பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். ஃபைட், ஃப்ளைட், ஃப்ரீஸ், கூடவே நாலாவதா ஃபோன், அதாவது சமரசம் செய்யறது இருக்கு பாத்தீங்களா? ஒரு ஆபத்தை வரும்போது நாம இப்படி நடந்து கொள்றதும் ஒரு இயல்பான எதிர்வினை தான் இது தெளிவா காட்டுது.
இத பத்தி டாக்டர் இங்க்ரிட் கிளேட்டன் ரொம்ப அழகா சொல்றாங்க. இது ஒரு தார்மீக தவறு இல்ல, ஆனா ஒரு அச்சுறுத்தலுக்கு நம்ம எப்படி அடாப்ட் ஆயிக்கிறோங்கிறது தான் விஷயம். இந்த ஒரு வரி நம்ம மேல நமக்கே இருக்கிற குற்ற உணர்ச்சியிலிருந்து நம்மள விடுவிக்கும்.
சரி, இதெல்லாம் புரிஞ்சிருச்சு. அப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி தைரியமா இல்லைன்னு சொல்லுங்கிற அட்வைஸ் ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? சில சமயம் அது ஏன் ஆபத்தா கூட முடியுது? வாங்க, அதை பத்தி அடுத்த பகுதியில பார்க்கலாம். நாம செய்யற முத தப்பு என்னன்னா, இத நம்ம கேரக்டர்ல இருக்கிற ஒரு கோளாறுன்னு நினைக்கிறது. நான் ஒரு வீக்கான ஆளு அப்படின்னு நம்மள நாமே திட்டிக்க ஆரம்பிச்சா அது வெட்கத்தையும் குற்ற உணர்ச்சியும் தான் அதிகமாக்குமே தவிர உண்மையான மாற்றத்துக்கு உதவவே உதவாது.
ரெண்டாவது தப்பு, திடீர்னு போய் ரொம்ப உறுதியா நிக்க முயற்சி பண்றது. யோசிச்சு பாருங்க, சில பாதுகாப்பில்லாத உறவுகள்ல நீங்க திடீர்னு எல்லைகள் போட்டா அது எதிரில் இருக்கிறவங்கள கோவப்படுத்தலாம். அது உங்களை இன்னும் பெரிய ஆபத்துல கொண்டு போய் விடும். அதனால பாதுகாப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது தப்பு, மேலோட்டமா இந்த நடத்தைய மட்டும் மாத்த நினைக்கிறது. அதாவது இல்ல சொல்றத மட்டும் பிராக்டிஸ் பண்றது. ஆனா அதுக்கு அடியில இருக்கிற பயம், அந்த நம்பிக்கை, அதையெல்லாம் நம்ம கண்டுக்காம விட்டா எந்த மாற்றமும் நிரந்தரமா இருக்காது. வேற புடுங்காம இலைய மட்டும் கிள்ற மாதிரி தான் அது.
அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? பயப்படாதீங்க, இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு பாதுகாப்பான படிப்படியான வழி இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஒரு நிரந்தரமான மாற்றத்துக்கு இந்த 3 விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்னு, உங்க நடத்தைய மறுபடியும் யோசிச்சு பாருங்க. அது ஒரு குறைபாடு இல்ல, அது ஒரு பாதுகாப்பு உத்தின்னு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, எதையுமே முயற்சி பண்றதுக்கு முன்னாடி உங்க பாதுகாப்பு தான் முதல் முன்னுரிமை. மூணாவது, உங்க மனசு, உங்க உடல், உங்க நடத்தை, இது மூணையும் ஒன்னா சேர்த்து தான் வேலை செய்யணும்.
பாருங்க, இது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல, இது ஒரு பயணம். இங்க ஒரு 8 வாரத்துக்கான மாதிரி பிளான் இருக்கு. முதல்ல உங்களோட பேட்டர்ன் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுல ஆரம்பிச்சு மெதுவா சின்ன சின்னதா ஆபத்தில்லாத சூழ்நிலையில எல்லைகளை பிராக்டிஸ் பண்ணி உங்க விருப்பங்களை திரும்ப கொண்டு வந்து கடைசியா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறது வரை இது ஒரு படிப்படியான வழிமுறை. சரி, இப்போ நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பயணத்தோட நோக்கம் என்ன தெரியுமா? தொலைஞ்சு போன உங்க உண்மையான சுயத்தை திரும்பவும் கண்டுபிடிக்கிறது தான்.
இந்த முழு விஷயத்திலயுமே இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் என்னன்னா, ஃபானிங்கிறத ஒரு அதிர்ச்சி எதிர்வினையா புரிஞ்சிக்கும் போது உங்களுக்கு உங்க மேல இருந்த குற்ற உணர்ச்சி, வெக்கம் எல்லாம் போய் உங்க மேலேயே உங்களுக்கு ஒரு கருணை வரும். உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்டயே அன்பா நடந்துக்க இது ஒரு சாவி மாதிரி.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க உண்மையான உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நீங்க வைக்க போற ஒரு சின்ன எல்லை என்ன? அது ஒரு தேவையில்லாத ஃபோன் காலை எடுக்காம இருக்கிறது கூட இருக்கலாம், இல்லனா ஒரு சின்ன விஷயத்துக்கு இப்ப முடியாதுன்னு சொல்றதா இருக்கலாம். அத பத்தி யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன அடி ஒரு பெரிய மாற்றத்துக்கான தொடக்கமா இருக்கலாம்.